ஒரு பிரபலன்னா அவர் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி, ஒரு ஸ்டில், ஒரு கை குலுக்கல்னு பெண்கள் மொச்சிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அனிருத் விஷயத்திலயும் இருந்துச்சு. எப்போ மலேசியால அவர் கூட செல்ஃபி எடுத்த பெண்கள் எல்லாம் அனிருத்தின் வீடியோன்னு வெளிவந்த வீடியோல இருந்த பெண்களோட கம்பேர் பண்ணாங்களோ அப்பவே பெண்கள் கூட்டம் கொஞ்சம் ஜகா வாங்குச்சு. இப்போ சுசி லீக்ஸ் மூலமா வெளிவந்த ரேப் செய்தி பழைய ஆண்ட்ரியா கனெக்ஷன்ஸ் டிஜிட்டல் வடிவில் மீண்டும் வந்ததுன்னு சார் இமேஜ் டோட்டல் டேமேஜ். ஆனாலும் அனிருத் கூட இப்போ எதையும் பத்தி கவலைப்படாம சுத்திட்டு இருக்கிறது மஞ்சிமா மோகன். ரெமோ படத்துல கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. அனிருத் இசையமைப்பாளர், அதனால ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அடுத்து கீர்த்தி தோழி மஞ்சிமாவை அனிருத்துக்கு அறிமுகப்படுத்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்திட்டு இருக்காங்களாம். இவங்கள அங்கங்க நட்சத்திர ஹோட்டல்ல பார்த்தவங்க சொல்லி சொல்லி கோலிவுட்ல நல்லா வர வேண்டிய ஹீரோயின் இவரோட சேர்ந்து சுத்துதுன்னு பதறாங்களாம். இதனால அனிருத் பெற்றோர்களை பார்த்து தம்பிக்கு சீக்கிரம் கால் கட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.